வணக்கங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து Hyundai i10. இது ஆட்டோமேட்டிக் கீருங்க. இது 2010 மாடலு. இன்னைக்கு சென்னை சிட்டியில் பார்த்தீங்கன்னா இருக்கிற டிராஃபிக்ல நம்ம வண்டி ஓட்டுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோமேட்டிக் வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்கும். அதே மாதிரி லேடிஸ்லாம் வந்து ரொம்ப தைரியமாக இந்த வண்டியை வந்து ஓட்டலாம். கியர் போடணும் செய்யணுன்றது நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வண்டி நல்லா அருமையான கண்டிஷனுக்கு 2010. இப்போ இன்னைக்கு மார்க்கெட் ரேட்ல இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2.75லேருந்து 2.50 வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் சார் வந்து 220 தான் சொல்றாரு. அதாவது 2,20,000 ரூபாய் தான் சொல்றாரு. எல்லாமே உங்களுக்கு பண்ணி கொடுக்குற மாதிரி சொல்றாங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணி இன்சூரன்ஸ் பண்ணி உங்களுக்கு லோன் பண்ற மாதிரி ஆப்ஷன்ல வேணும் அப்படின்னா நீங்க மேக்ஸிமம் வந்து ஒரு 120லேருந்து 130 கட்டினீங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட் வந்து லோன் போட்டு கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்கிறாருங்க. 2010 பெட்ரோல் வண்டி, கிலோமீட்டர் வந்து ஒரு 85க்குள்ள ஓடி இருக்குங்க. வண்டியோட விலை வந்து 2,20,000 ரூபாய் சொல்றாங்க. லோன் பண்ற மாதிரி இருந்தாலும் பாதிக்கு பாதி பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டிலோங்க. இந்த வண்டி 2009, 2 ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டி. இந்த வண்டி கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 75,000 என்ன ஓடி இருக்கு. வண்டி நல்ல அருமையான கண்டிஷன்ல இருக்குங்க. இந்த வண்டி வந்து நம்ம தான் ஒரு கஸ்டமர் கொடுத்துருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்டமர் இந்த வண்டியை விட்டுட்டு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல வேற வண்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. சார் கொடுக்கும்போது 1.80 கொடுத்தாங்க. ஆனால் இப்போ வந்து 1.50 தான் எடுத்திருக்காங்க. மேலே 10 ரூபா வந்தா போதும்னு சொல்லிட்டு இப்போ 1.60க்கு இந்த வண்டி வந்து சொல்லியிருக்காங்க. லோன் சப்போஸ் வேணுன்றவங்க பாதிக்கு பாதி லோன், 80 ரூபா கட்டினீங்கன்னா 80 ரூபா லோன் போட்டு கொடுக்குற மாதிரி. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்றேன். வண்டி பத்தி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்க ஒரு மெக்கானிக்கோ இல்லை வண்டி தெரிஞ்சவங்க, நல்லா ஓட்ட தெரிஞ்சவங்க, இல்லை வண்டியை பத்தி ரிப்பேர் பார்க்க தெரிஞ்சவங்க யாரா இருந்தாங்கன்னா நீங்க உங்க சைட்ல இருந்து கூட்டுவாங்க. ஏன்னா என் சைட்ல இருந்து நான் நல்லா இருக்குன்னு சொன்னாலும் நீங்க உங்க சைட்ல இருந்து யாரையாச்சும் கூட்டு வந்து நல்லா ஃபுல்லா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க வண்டி எடுங்க. எந்த கட்டாயமோ எந்த புஷிங்கும் கிடையாது, சரிங்களா? உங்களுக்கு வண்டி வேணும்னு விருப்பப்பட்டவங்க எல்லா வண்டியும் பாருங்க. உங்களுக்கு எந்த வண்டி பிடிக்குதுன்னு சொன்னீங்களோ அந்த வண்டிக்கு நான் உங்களுக்கு திருப்தியா வந்து அந்த ரேட்டு என்ன கம்மி பண்ணி தர முடியுமோ சார்கிட்ட பேசி பண்ணி தரேன். இப்போ இந்த வண்டி வந்து 1.60 சொல்றாங்க. 2009 மாடலு, 2 ஓனர், ஜென் எஸ்டிலோ. லோன் பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா சென்னையில இருந்தாலும் சரி வெளியூர்ல இருந்தாலும் சரி, சென்னையில இருக்கிறவங்களுக்கு இருந்தா சொந்த வீடு இருக்கணும், இல்லை கேரண்டி சைன் பண்றவங்களுக்காச்சும் சொந்த வீடு இருக்கணும். வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா சென்னையில யாராச்சும் உங்களுக்கு கண்டிப்பா வந்து ஓனர்ஸ் கேரண்டி சைன் பண்றவங்க யாராச்சும் இருக்கணும். ஏன்னா வீடு வெரிஃபிகேஷன் பார்த்து தான் வண்டி கொடுப்பாங்க. வெளியூர்ல இருக்கிறீங்கன்னா வந்து பார்க்க முடியாது. சென்னையில இருக்கிறவங்களே வீடு வெரிஃபிகேஷன் பார்த்துட்டு உங்களுக்கு லோன் போட்டு கொடுத்துருவாங்க. உங்களுக்கு வண்டி பத்தி தெரிஞ்சவங்கள நேராக கூட்டுவாங்க, வண்டியை ஓட்டி பாருங்க. செட்டில்மெண்ட்னா இன்னும் கம்மி பண்ணி பேசலாம். லோன் ஆப்ஷனும் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Santro. இது 2006 மாடலுங்க. இது வந்து சிங்கிள் ஓனர் வண்டி, பெட்ரோல் வண்டி. மைலேஜ் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரோ நல்லா அருமையாக கொடுக்கும். Hyundai Santro வந்து மூவிங் வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் இருக்குங்க. லோ பட்ஜெட்ல போறதுனால ரொம்ப ஈஸியாக போயிடும். கஸ்டமர் வந்து இந்த வண்டி வந்து 130 120 கேட்டு விட்டுட்டு போயிருக்காரு. ஆனால் சார் என்ன சொல்றாரு, அவ்வளோ போகாது, ஏன்னா பேப்பர் வந்து கரண்ட்ல இல்லை, எஃப்சி இன்சூரன்ஸ் வந்து நம்ம தான் பண்ணணும். அதனால இந்த வண்டி வெறும் 99,000 தான் சொல்றாங்க. உங்களுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ்லாம் பண்ணி கொடுக்கணும்னா மேலே வந்து ஒரு 20 ரூபா கொடுத்தீங்கன்னா இந்த வண்டி எல்லாமே 5 வருஷம் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்ல பண்ணி கொடுத்துருவாங்க.
இதுக்கு லோன் ஆப்ஷன் பண்ண தரனால உங்களுக்கு 60 ரூபா கட்டினீங்கன்னா பேலன்ஸ் 60 ரூபா லோன் போட்டு கொடுத்துருங்க. இல்லை செட்டில்மெண்ட்டாக வேணும்னா வெறும் 99,000 சொல்கிறாங்க. நேராக வாங்க. வீடியோ பார்த்த உடனே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த car கிடைக்கும். ஏன்னா லோ பட்ஜெட்டு, இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே போனாலும் வாய்ப்பு இருக்குது. வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணுங்கள். சப்போஸ் ஃபோன் எடுக்கல அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. அப்போ கரண்ட்டில் என்ன வண்டி இருக்கோ அந்த லிஸ்ட்டை நான் உங்களுக்கு லிங்க் மூலியமாக ஷேர் பண்ணுறேன். அதை நீங்கள் செக் பண்ணிட்டு எந்த வண்டி பிடிக்குதுனாலும் நீங்கள் உடனே கிளம்பி வந்து பார்க்கலாங்க. 2006 சிங்கிள் ஓனர் வண்டி ஹுண்டாய் சாண்ட்ரோ 99,000 சொல்கிறாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா i20ங்க. இந்த வண்டி 2010 மாடலு. இந்த வண்டி வந்து கோயம்புத்தூர்ல வந்து ஒரு சீரியல் ஆக்டர் வச்சிருந்த வண்டி. அவங்க எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல கொடுக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்டு நம்ம கிட்ட கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கேருந்து ஒரு டிரைவர் வச்சு வண்டி எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அவங்க நேராக வந்து அம்மன் கார்ஸ் பார்க்கல செய்யல. இதே மாதிரி யூடியூப் பார்த்துட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணாங்க. சரி வண்டி சேல்ஸ் பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. ஃபேன்சி நம்பர் வண்டி, வண்டி அருமையான கண்டிஷன்ல இருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மட்டுமே இந்த வண்டிக்கு 40 ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் கஸ்டமர் வந்து 3 ரூபா கேட்டிருக்காங்க. சார் வந்து 289 சொல்றாரு. 2,89,000 சொல்றாரு. வண்டி பக்காவா இருக்கு. நீங்க எடுத்தீங்கன்னா அப்படியே ஓட்டலாம். லோன் பண்ணி தரணும் அப்படின்னா 1.5 லட்ச ரூபா கட்டுங்க, பேலன்ஸ் 1.5 லட்ச ரூபா லோன் பண்ணி கொடுக்குறேன். 2010 ஹுண்டாய் i20 petrol வண்டி. கிலோமீட்டர் வந்து ஒரு 75க்கு ஓடி இருக்குன்னு நினைக்கிறேங்க. சரியா பார்க்கல. வண்டி நல்லா அருமையா இருக்கு. தாராளமா நீங்க எடுக்கலாங்க. இந்த வண்டி பாத்தீங்கன்னா TN 10 registration தான். சென்னையில இருக்கும்போது வாங்கியிருக்கு. கஸ்டமர் வந்து இப்போ கோயம்புத்தூர் எடுத்து வச்சு ஓட்டிட்டு இருந்தாங்க. அங்க இருந்து பார்த்துட்டு ஃபோன் பண்ணாங்க. நம்ம டிரைவர் அனுப்பிச்சு எடுத்துருக்குறோம். உங்ககிட்ட வந்து எந்த மாதிரி வண்டியா இருந்தாலும், இந்த மாதிரி ஹை பட்ஜெட் வண்டியா இருந்தாலும் சரி, லோ பட்ஜெட் வண்டியா இருந்தாலும் சரி, முக்கியமா ஓடுற காரா இருந்தாலும் சரி, ஓடாத காரா இருந்தாலும் சரி, எக்ஸ்சேஞ்சில் நாங்களே எடுத்துக்கிறோம். car மட்டும் இல்லை, Tata Ace, auto, two wheeler, bike எதுவாக இருந்தாலும் நம்ம எக்ஸ்சேஞ்சில் எடுத்துக்கிட்டு நாங்கள் வண்டி கொடுக்குறோங்க. லோன் பண்ணியும் கொடுக்கறதுனால எல்லாமே வந்து நம்மளுக்கு ஃபிளெக்சிபிளாக இருக்கும். இங்கே லோ பட்ஜெட் கார்லேருந்து ஹை பட்ஜெட் car வரைக்கும் இருக்குது. அதனால நான் உங்களுக்கு இது எல்லாமே காட்டுறேன். லோ பட்ஜெட்டும் நிறைய இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பிச்சுடுங்க, நான் உங்களுக்கு எல்லாமே ஷேர் பண்ணுறேங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 4 அலாய் வீல் இருக்குங்க. வண்டி நான் டயர் எல்லாமே 4மே சூப்பராக இருக்குது. அலாய் வீல் இருக்குது, ஏர் பேக் இருக்குது. வண்டி ஃபுல் ஆப்ஷன் வண்டி இருக்கிறதுனால நீங்கள் நம்பி எடுக்கலாம். வண்டியில் எந்த வேலையுமே இல்லை. வண்டி சுத்தமாக வச்சிருக்காரு கஸ்டமரு. ரொம்ப லோ மைலேஜ் தான் ஓடி இருக்கு. இந்த மைலேஜ் வந்து i20 உங்களுக்கு கொடுக்குறத நல்லா கொடுக்கும். தாராளமாக நீங்கள் எடுக்கலாம். 2010 வண்டி வந்து 2,89,000 செட்டில்மெண்ட்டுக்கு சொல்கிறாருங்க.
வணக்கங்க. Vannam Media பார்க்குற அத்தனை ரொம்ப நன்றிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நானோ car. இது பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் ஓடி இந்த வண்டி. ஸ்கூலில் அந்த பொம்மைங்கெல்லாம் வச்சு விளையாடுங்க பார்த்தீங்களா, கான்வெண்ட்டில் ஓடி இந்த வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அவங்க புது வண்டியாக வாங்கி அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்க. நானோ car நல்ல மைலேஜ் போகும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலேயே ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 79 ரூபாய்க்கு கொடுத்துடலாங்க. 2012 மாடலு. இதுவும் பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கில் தான் இருந்தாங்க. அவங்க யூஸே பண்ணல, அதிகமாக யூசேஜ் வண்டி இல்லை, ஓடாத வண்டி. ஒயிட் கலர் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஃபேவரட் கலராக இருக்கும். நானோ car பார்த்தீங்கன்னா எங்ககிட்ட எப்பவுமே ஒரு 5 car இருக்குங்க. ஏன்னா புதுசாக car வாங்க ஆசைப்படுறவங்க, புதுசாக லைனுக்கு வர ஆசைப்படுறவங்க, மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு ஆக்டிவ் வச்சுக்கிற அத்தனை பேருக்குமே இந்த நானோ car யூஸ் ஆகுங்க. 25லேருந்து 30 போகும் மைலேஜ். மைண்டனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான மைண்டனன்ஸ். டாடா கம்பெனி அப்படின்னாலே ரொம்ப மைலேஜ் அதிகமாக தரும், மைண்டனன்ஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா எப்போவுமே என்கிட்ட ஒரு 4 car இருந்துகிட்டே இருக்குங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஜென் எஸ்டிலோ. இது 2010 11 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க வண்டி, 2 ஓனர் வண்டி. இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸர் தான் வந்து வாங்கிட்டு போனாருங்க இந்த வண்டி. இப்போ இந்த வண்டி வந்து எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துட்டு வேற வண்டி எடுத்துட்டு போயிருக்காங்க. கஸ்டமர் நம்ம கொடுக்கும்போது 2.25 ரூபா கொடுத்தோம். இப்போ சார் வந்து 2.10 பேசி எடுத்துருக்காங்க.
நம்ம ஆனால் வந்து செட்டில்மெண்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா சார் சொல்றது வந்து 199னாலும் நம்ம இந்த வண்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய ஆஃபர் இருக்கு. சார் இன்னும் அடுத்தடுத்த வீடியோல சொல்லுவார் உங்களுக்கு. 2010 11 ரிஜிஸ்ட்ரேஷன் ஜென் எஸ்டிலோ 2 ஓனர் வண்டி. வண்டி அட்டகாசமா இருக்கு. கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. நீங்க வந்து இந்த வண்டி காம்பேக்டா ஒரு ஃபேமிலிக்கு வந்து எடுத்துட்டு போறதுக்கு நல்ல அருமையான வண்டி. தாராளமா இந்த வண்டி எடுக்கலாம். லோன் சப்போஸ் வேணுன்றவங்க பாதிக்கு பாதி தாராளமா லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல நாங்கள் கொடுத்துட்டு எடுக்கிற மாதிரி நீங்களும் இந்த வண்டியை ஓட்டி கத்துக்கிட்டு நல்லா தாராளமா வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் ஓட்டிட்டு நீங்க ரிட்டர்ன் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல கொடுக்குறீங்கனாலும் நாங்கள் எடுத்துக்கிட்டு நாங்கள் உங்களுக்கு வேற வண்டி கொடுப்போம். இந்த வண்டி இல்லை, அம்மன் காசுல எப்பயுமே வண்டியை வாங்குறவங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்கு. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர்ல உங்ககிட்ட இருக்க வண்டியை கொடுத்துட்டு நீங்க இங்க இருக்கிற எந்த வண்டி வேணாலும் எடுக்கலாம். எங்ககிட்ட வாங்குற வண்டினாலும் நீங்க எப்போ வேணாலும் 6 மாசம் 1 வருஷம் 2 வருஷம் கழிச்சு கூட தாராளமா எடுத்துட்டு வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு ஆர்டி ஒர்க் ஏன்னா பண்ணி தரணும், எஃப்சி முடிஞ்சிச்சு பண்ணி தரணும்னாலும் எஃப்சி பண்ணி தரோம், நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்றோம், இன்சூரன்ஸ் பண்றோம், எல்லா ஒர்க்குமே இங்க பண்ணி தரோம். கார்ல ஏதாச்சும் வேலை இருக்கு, அம்மன் மோட்டார்ஸ் நம்ம தனியா வச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி car சர்வீஸ் பண்ணணும்னாலும் நாம வந்து உங்களுக்கு எல்லா சர்வீஸும் வந்து பண்ணலாம். உங்களுக்கு car சின்ன சின்ன வேலை இருக்குனாலும் நீங்க கவலைப்படாம ஒரு ஃபோன் பண்ணுங்க. அது என்ன வண்டி வேலை இருக்கோ அது எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுங்க. சார்கிட்ட கேட்டுட்டு அதுக்கு எவ்வளோ ஆகும் நான் ஃபோன்லேயே சொல்றேன். டிரைவர் அனுப்பிச்சு வண்டி எடுத்துட்டு வந்து சர்வீஸ் பண்ணி திருப்பி எடுத்து வந்து உங்ககிட்டயே கொடுக்குறோம். சென்னை அம்பத்தூர் அம்மன் காசுக்கு நம்பி வாங்க. எல்லாருக்கும் வந்து திருப்தியா நல்ல பாரியா வண்டி, நல்ல வண்டியா நாங்க பார்த்துறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்தீங்கன்னா செவர்லெட் பீட். இது 2011ங்க. இது 2011 பெட்ரோல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி. வண்டி இப்போ இன்னைக்கு மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2.25 ரூபா சொல்றாங்க. சார் வந்து 2 ரூபா சொல்லி 1.89 தான் கோட் பண்றாரு. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்யறதுனால நம்மளால ரொம்ப வீடியோ எடுக்க முடியல. ஆனால் பீட் வந்து 3 வண்டி இருக்கு. 2011, 2012, 2017 ஒன்று இருக்கு. நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றவங்களுக்கு என்கிட்ட இருக்க வண்டியோட மொத்த லிஸ்ட்டு நான் வாட்ஸ்அப்ல அனுப்புவேன். இப்போ ஒரு பிராண்ட் எடுக்கிறோம்னா அதுல வந்து கண்டிப்பா ஒரு 2-3 காராச்சும் கண்டிப்பா இருக்குங்க. இப்போ பீட்ல 3 வண்டி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி சாண்ட்ரோல ஒரு 3 வண்டி இருக்கும், i10ல ஒரு 2 வண்டி இருக்கும், i20 2 வண்டி இருக்கும், சாண்ட்ரோ நானோ அந்த மாதிரி எல்லாமே 1க்கு 2 வண்டி 3 வண்டி இருக்கும். ஒரு பட்ஜெட் வண்டி பிடிக்கலனாலும் இன்னொரு பட்ஜெட் வண்டி கண்டிப்பா பிடிக்கும். இந்த கலர் பிடிக்கலனாலும் வேற கலர் பிடிக்கும். இந்த மாதிரி ஒரே கம்பெனி வண்டி ஒரு 3-4 வண்டி இருக்கிறதுனால நீங்க நம்பி வரலாம். அம்பத்தூர் புதூர் அம்மன் காசுக்கு வாங்க, தாராளமா வண்டி எடுக்கலாம். 2011 செவர்லெட் பீட்டு 1,89,000 ஃபைனல் சொல்றாங்க. லோன் பண்ற மாதிரி இருந்தா 1 ரூபா கட்டுங்க, 1 ரூபா லோன் பண்ணி கொடுத்துடலாங்க.
வணக்கங்க. Vannam Media நேயர்களுக்கு அனைவருக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த Vannam Media டிவி பார்த்துட்டு இருக்க அத்தனை பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. நீங்கள் கொடுக்குற அமோக ஆதரவு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் வர அத்தனை கஸ்டமருமே கஸ்டமராக நான் பார்க்கல, எல்லா நண்பர்களாக பார்க்குறேன். கூட பிறந்த சகோதரியாகவும் அண்ணன்களாகவும் நண்பர்களாகவும் எல்லாரையும் எனக்கு வரவேற்கிறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இது ஒரு car வியாபாரம் பண்ணுறது வியாபாரமாக பார்க்கல ஐயா, எல்லாரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் நம்ம பார்க்குறோம். அப்படி இருக்க பட்சத்தில் தான் எல்லோரும் நம்மக்கிட்ட பேசுகிறது அணுகிறது அந்த முறைலாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃப்ரெண்டாக தான் பழகுறோம். இருக்கிறீங்க, வரீங்க, போகிறீங்க, எல்லாம் பார்க்குறீங்க. car வியாபாரம் பண்ணுறது நம்மளோட ஒரு லட்சியமே கிடையாது. எல்லோரும் car ஓட்டணும், எல்லோரும் காரில் போகணும்.
அதுக்காக தான் நம்ம car வியாபாரம் பண்ணவே ஆரம்பித்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 2011 நாங்கள் ஆரம்பித்தோம். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 10 car தான் என்கிட்ட இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கஸ்டமருங்க அவங்களே காருங்களை நம்மக்கிட்ட விட்டு போகிறாங்க, சேல்ஸ் பண்ணி கொடுங்கன்றாங்க. 40-50 car பார்த்தீங்கன்னா எல்லாமே கஸ்டமர் car தான். டீலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 30 car நம்மகிட்ட விட்டு போகிறாங்க. என்னுடைய காசுன்னு பார்த்தா ஒரு 20-30 car இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாலேருந்து 5 லட்ச ரூபா வரைக்கும் நாங்கள் car இன்றைக்கி கொடுத்துட்ருக்கோம். அதிகமாக நம்ம car விற்கிறோம், அதிகமாக போயிட்டுருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு ஏம் கிடையாது. நம்ம காசு நமக்கு கிடையாது. காலையில் வீட்டிலேருந்து கிளம்பும்போது எந்த ஒரு பிளானும் கிடையாது. இன்றைக்கி இவ்வளோ ரூபா வருமானம் வரும்னு நம்மளுக்கு தெரியாது. உங்கள் காசு உங்களுக்கே தரப்படும். car வாங்கி எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். இன்றைக்கி பைக்கில் போகிற அத்தனை பேருமே காரில் போகணுன்றது தான் என்னுடைய ஏமே. இன்றைக்கி சாதாரண ஒரு கூலி வேலை செய்கிறவன் காரில் போனால் அது ஒரு சந்தோஷமாக நினைப்பான். அன்றைக்கி அப்படி இருக்க பட்சத்தில் பார்த்தீங்கன்னா காரில் எல்லாரும் போகணும், எல்லாரும் car ஓட்டணும். சின்னதாக இப்போ நீங்கள் car வாங்கி கற்றுக்கிறீங்க, ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு car வாங்குறீங்க. அந்த car வாங்கி கற்றுக்கிட்டு திரும்பி பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா 80 ரூபா ஒரு 20% டிஸ்கவுண்ட் எடுத்துப்போம். அதே மாதிரி car வாங்கிட்டு அதில் என்ன சின்ன சின்ன குறைகள் இருக்கும். பழைய car அப்படின்னாலே கண்டிப்பாக சின்ன சின்ன குறைகள் இருக்கும். எந்த காருமே குறை இல்லை அப்படின்லாம் வராது. ஏன்னா ஒரு காரை விற்கிறவன் கண்டிப்பாக சின்ன சின்ன குறைகள் தான் கொடுப்பான். அதில் என்னென்ன குறைகள் இருக்கோ எல்லாத்தையும் ஒரு சர்வீஸ் பண்ணி பக்கா உங்களுக்கு கொடுத்துருவோம். டோட்டல் தமிழ்நாடு பூரா லோன் பண்ணுறாங்க. 1 லட்ச ரூபாய்க்கு வண்டி வாங்கினா ஒரு 50 ரூபா லோன் பண்ணலாம். லோன் எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னாலே, இனி ஒரு சின்னதாக ஒரு car வாங்கி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு 50 ரூபா 1 ரூபா அப்படி அந்த பட்ஜெட்டில் வண்டி வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாயா அப்படின்னு சில பேர் பார்த்துருவாங்க. 1 லட்ச ரூபாய் car வாங்க ஆசைப்படுறவங்க 1 லட்ச ரூபாய்க்கு car வாங்க முடியாது. அவங்க 50 ரூபா இருந்தாலே போதும், அவங்களுக்கு ஒரு car கொடுத்துட்றாங்க. ஏன்னா ஒரு பைக் பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாய்க்கு விற்கிறோம். 50 ரூபாய்க்கு car வாங்கி அவங்க சந்தோஷமாக இருக்கணும். சின்ன சின்ன வேலைகள் இருந்தால் அதை நாங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. அதே மாதிரி லோ பட்ஜெட் காரு அப்படின்னாலே சின்ன சின்ன வேலைகள் இருக்குதாங்க செய்யும். நீங்கள் 50 ரூபாய்க்கு car வாங்கிட்டு 5 லட்ச ரூபாய் குவாலிட்டி எதிர்பார்த்தா அதில் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா சின்ன சின்ன வேலைகள் இருக்க தான் செய்யும். என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதில் இன்னைக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ ஒரு ஜெனரல் சர்வீஸ் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தராங்க. வந்து பாருங்கள், வந்து பார்த்தா தான் ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி டோட்டலாக பார்த்தீங்கன்னா டோட்டல் தமிழ்நாடு பூரா யாருமே லோன் பண்ணுறது இல்லைங்க. எதுக்காக நாங்கள் லோன் போட்டு தரோம் அப்படின்னா, எல்லாரும் car ஓட்டணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். ஓட்டி பழகுற எல்லாருமே பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வராங்க, நிறைய பேர் பார்க்குறாங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அங்கே பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்கள். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அன்றைக்கி என்னென்ன வண்டி இருக்கு அனுப்பிச்சி விட்றேன். இன்றைக்கி வீடியோ போகிறேன்னா அந்த வண்டி எதுவுமே நம்மகிட்ட இருக்குது இல்லைங்க. 10 நாள் 15 நாள் விற்றுருது. நீங்கள் ஒரு வாரம் ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சுலாம் வீடியோ பார்த்துட்டு அந்த வண்டி இருக்கான்னு சில பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி பண்ண வேணாம். அன்றைக்கி என்னென்ன வண்டி இருக்கோ நான் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விட்றேன். அதில் ஏதாவது ஒன்று பார்த்து ஓகே பண்ணிவிட்டு நீங்கள் கிளம்பி வாங்க. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த வண்டி பிடிக்கலனாலும் ஏதாவது ஒரு வண்டி நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க. இந்த வண்ண வீடியோ பார்க்குற அத்தனை டிவி நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த அமோக வெற்றி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.